அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு நடந்த சம்பவம் தொடர்பாக ஒரு விரிவான செய்தியினை நாங்கள் பார்க்கலாம். அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan தனக்கு நடந்த ஒரு சதி செயல் தொடர்பாக இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தியிருக்கின்றார். அது தொடர்பாகவும் பார்க்கலாம். அதேபோல் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தொப்புள் கொடியோடு சிசு ஒன்று கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகவும் பார்க்கலாம். அதேபோல் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி தொடர்பான ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இந்த செய்தியோடு தொடர்புடைய 3 போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் பார்க்கலாம். அந்த வகையில் நாங்கள் செய்திக்குள் செல்லலாம். ramanathan archchuna யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஊசி சின்னத்தில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். சுயேட்சை குழு 17 மூலமாக இவர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். இவர் தொடர்பான செய்திகள் வந்து அவ்வப்போது பல அதிரடிகளை வந்து அவ்வப்போது நிகழ்த்தி வருகின்றார். அந்த வகையில் இன்றைய தினமும் கூட இன்றைய தினம் இலங்கையின் நாடாளுமன்றம் கூடவிருந்த நிலையில் அதற்காக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு சென்றிருக்கின்றார் தனது சொந்த வாகனத்தில். இதன் போது அனுராதபுரம் ரம்பாவ என்கின்ற இடத்தில் வந்து இவரது வாகனம் போலீசாரால், போக்குவரத்து போலீசாரால் மறைக்கப்பட்டு அங்கே ஒரு பிரச்சனை ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. என்ன சம்பவம் என்று சொன்னால், அங்கே அவர் சென்று கொண்டிருந்த போது விஐபிகளுக்குரிய வாகனங்களில் பொருத்தக்கூடிய விளக்கினை இவர் வந்து ஒளிர விட்டு சென்றிருக்கின்றார். குறிப்பாக இன்று அதிகாலை தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இன்று அதிகாலை வேளையில் இவர் சென்று கொண்டிருந்த போது அங்கே போக்குவரத்து கடமையில் இருந்த போக்குவரத்து போலீசார் இவரது வாகனத்தை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். இதன் போது அங்கு ramanathan archchuna தன்னை தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று அவர்களுக்கு தெரியப்படுத்திய போதும் ஏனைய வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதன் காரணமாக இவரை போலீசார் வந்து வழிமறைத்து அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் இரு தரப்பினரும். இதன் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுடன் அவரது சட்டத்தரணியான கௌசல்யா அவர்களும் வந்து சென்றிருக்கின்றார். பார்த்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் தனக்கு எதிரான ஒரு சதிதான் இது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தற்பொழுது திட்டமிட்ட வகையில் தனது மகிழுந்து தடுத்து நிறுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தனது அரசியல் செயற்பாடுகள், தமிழ் மக்கள் தொடர்பான அவரது நிலைப்பாடு தொடர்பாக அவருக்கு எதிரான ஒரு சதி வேலையினைத்தான் போலீசாரை வைத்து இது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லுகின்றார் அவர். தமிழ் மக்கள் சார்ந்து தான் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளுக்கும் தான் எடுக்கின்ற நகர்வுகளுக்கும் எதிராக இந்த செயற்பாடு நடந்திருப்பதாக அவர் பகிரங்கமாக இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக தன்னை போக்குவரத்து போலீசார் வழிமறித்ததாகவும் அதன் போது ஆசனப்பட்டி அணியவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டிய போது தான் ஆசனப்பட்டி அணிந்திருப்பதனை காட்டியதாகவும் அதன் பின்னர் விஐபிகளுக்குரிய அந்த விளக்கினை அவர் ஒளிரவிட்டிருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டி அவருக்கு எதிராக செயற்பட்ட போது தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று தெரியப்படுத்தியதாகவும் அதனையும் மீறித்தான் அந்த வாக்குவாதத்தில் போலீசார் ஈடுபட்டதாகவும் archchuna ramanathan தனது விளக்கத்தினை கொடுத்திருக்கின்றார். இது அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த போது நீதவான் இந்த வழக்கினை எடுத்து ramanathan அர்ச்சுனாவினை கைது செய்து சட்டத்தை நிலைநாட்டுவதற்கான முயற்சியினை எடுப்பதற்காக போலீசாருக்கு உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார், ramanathan அர்ச்சுனாவை கைது செய்யுமாறு. இதன் அடிப்படையில் போலீஸ் தலைமையகம் கூட போலீஸ் பேச்சாளர் கூட இந்த விடயத்தினை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், ramanathan archchuna எந்த நேரமும் கைது செய்யப்படலாம், அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே ramanathan archchuna இதனோடு 25வது வழக்கினை தான் சந்திப்பதாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல்கள் வர இருக்கின்ற நிலையில் இந்த தேர்தல்களில் இருந்து தன்னை தனிமைப்படுத்துவதற்கான ஒரு சதி முயற்சியாகத்தான் இது அமைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குற்றம் சாட்டியிருக்கின்றார். பார்ப்போம், 25வது வழக்கினையும் அவர் எவ்வாறு வெட்டி வீழ்த்தி வரப்போகின்றார் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கலாம். மற்றொரு செய்தியினையும் பார்க்கலாம். மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினரான தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தனக்கு ஏற்பட்ட சதி தொடர்பாக, அண்மையில் தனக்கு ஏற்பட்ட சதி செயல் தொடர்பாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக அண்மையில் தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் தமிழக அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அயலக தமிழர்கள் தொடர்பான ஒரு மாநாட்டின் போது இலங்கையிலிருந்தும் கூட அரசியல்வாதிகள், அதேபோல் சமூக ஆர்வலர்கள் சிலர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதில் சிவஞானம் sritharan அவர்களும் ஒருவராக இருந்த நிலையில் இவர் சென்னைக்கு சென்ற போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தார். குடியகல்வு குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தார். ஏனென்று சொன்னால் இவர் சென்னைக்கு சென்று தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்பதற்காக செல்வதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். அவருக்கு பயணத்தடை இருப்பதாக அவர்கள் கூறி அவரை தடுத்து நிறுத்தியதாக கூறப்பட்ட சம்பவம் வந்து ஊடகங்களில் வந்திருந்ததை பார்த்திருப்பீர்கள். இந்த சதிச்செயலின் பின்னால் சுமந்திரன் இருப்பதாக அவர் சூசகமாக இந்த விடயத்தினை நாடாளுமன்றத்தில் கூறியிருக்கிறார். குறிப்பாக சுமந்திரனிடம் இது தொடர்பாக விசாரித்தால் உண்மையான நிலவரத்தை அறியலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சுமந்திரனின் தீவிர ஆதரவாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய முன்னாள் வடமாகாண சபையின் உறுப்பினரான அஜூப் அஸ்மின் அவர்கள் அன்றைய தினம் தனது முகநூலில் பதிவிட்ட ஒரு விடயத்தினை முன்வைத்துதான் சிவஞானம் sritharan இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். மற்றொரு விடயத்தினையும் இந்த இடத்தில் சொல்ல வேண்டும். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் இந்த விடயத்தினை அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியிருந்தார். குறிப்பாக sritharan, அதாவது சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு அண்மையில் விமான நிலையத்தில் ஏற்பட்ட சம்பவமானது அவரது பாராளுமன்ற சிறப்புரிமையினை மீறுவதான ஒரு சம்பவமாக தான் கருதுவதாகவும் இதற்கு அரசாங்கம் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த அரசாங்கம் சார்பாக பதிலளித்திருக்கின்றார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இது தொடர்பாக குடியகல்வு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளிடம் இந்த விடயம் தொடர்பான விசாரணையினை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பயங்கரவாத தடை சட்டம் இந்த இடத்தில் தவறாக பயன்படுத்தப்படவில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மற்றொரு விடயத்தினையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் என்பது வந்து தற்போது நடப்பில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் தேர்தல் விஞ்ஞாபனமோ அல்லது அரசாங்கத்தின் கொள்கையோ அல்ல. ஆனால் அந்த சட்டம் வந்து இலங்கையில் ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதனால் வந்து அந்த சட்டத்தின் ஏற்பாட்டின்படி புதிதாக ஒரு சட்டம் வருகின்ற வரை அந்த சட்டம் அமுலில் இருக்கின்றபடியினால் வந்து அந்த சட்டத்தினை தாம் கவனமாக நகர்த்துவதாகவும் கவனமாக பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு ஏற்பட்ட அந்த நிலைக்கு தான் வருந்துவதாகவும் தனது வருத்தத்தினை அவர் வெளிப்படுத்தி இருப்பதனை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கலாம். மற்றொரு விடயத்தினை பார்க்கலாம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒரு துக்ககரமான ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதனை ஒரு மிக கொடூரமான ஒரு சம்பவம் என்று தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் பிறந்து சில நாட்களேயான ஒரு பிறந்து சில நாட்கள் அல்ல, பிறந்து சில மனத்தியாலங்களேயான ஒரு சிசு ஒன்று கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. சடலமாக தொப்புள் கொடியோடு அந்த சிசு மீட்கப்பட்டிருப்பது மிகவும் ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கைதடியின் மூர்த்தியாவத்தை என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய கந்தசுவாமி கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த கிணற்றிலிருந்துதான் இந்த குழந்தை, அந்த சிசு சடலமாக மீட்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சாவகச்சேரி நீதவானும் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் போலீசாருக்கு இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் விசாரணைகளினை ஆரம்பித்த போலீசார் தேடுதல் வேட்டையின் போது பெண் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். 43 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாய் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். அவர் இந்த சம்பவத்துடன் சந்தேக நபராக குறிக்கப்பட்டு கைது செய்திருக்கிறார்கள். அவர் கிளிநொச்சிக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளைதான் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் மட்டுமல்லாமல் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த பெண்ணின் தாய் மற்றும் அவரது சகோதரி ஆகியோரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இது தொடர்பான முதற்கட்ட விசாரணைகள் போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அது தொடர்பான தகவல்கள் நாளைய தினம் விரிவாக வெளிவரும் என்கின்றதனை நாங்கள் பார்க்கலாம். மற்றொரு விடயத்தினையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். அண்மையில் இலங்கையில் ஒரு பாடசாலை மாணவி கடத்தப்பட்டிருக்கின்ற செய்தியினை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கண்டி மாவட்டம் கம்பளை நகரின் தவுலுகல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் ஒரு பாடசாலை மாணவி பட்டப்பகலில், குறிப்பாக காலை வேளையில் 7:30 மணிக்கு முந்தியதாக பாடசாலைக்கு அவர் சென்று கொண்டிருந்த போது நடுவீதியில் வைத்து கடத்தப்பட்டிருந்தார். இந்த கடத்தலுடன் சம்பந்தப்பட்ட செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். தவுலுகல போலீஸ் நிலையத்தின் 3 அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சம்பவம் என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த வழியினால் வந்து கம்பளை நகர போலீஸ் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர் அந்த இடத்தால் கடந்து சென்று கொண்டிருந்தார் அந்த சம்பவம் நடந்த போது. ஆகவே அந்த சம்பவம் தவுலுகல போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடந்ததன் காரணமாக அவர் உடனடியாக அந்த தவுலுகல போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கொடுத்திருக்கின்றார். உங்களது போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட ஒரு பகுதியில், இந்த பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் கடத்தப்பட்டிருக்கின்றார் என்கின்ற தகவலை அவர் உடனடியாக வழங்கியிருக்கிறார். ஆனாலும் அவர் அந்த தகவலை வழங்கிய போதும் அந்த நேரம் அந்த போலீஸ் நிலையத்தில் பொறுப்பதிகாரியாக இருந்தவர் வந்து இது தொடர்பான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்காத நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் அந்த விசாரணைகளின்படி அவர் இது தொடர்பாக உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளாததன் காரணமாக அதிரடியாக அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார், பதவியிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த போலீஸ் நிலையத்தில் அப்போது இருந்த பெண் ஆய்வாளர் மற்றும் அவரது துணை ஆய்வாளர் ஆகியோருக்கு எதிராகவும் ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு நகர்வாக நாங்கள் பார்க்கலாம். இலங்கை போலீஸ் துறையில் இதுவரையும் இருந்த அசண்டையின போக்கிற்கு எதிரான ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கையாக, ஒரு நிர்வாக ரீதியான நடவடிக்கையாக நாங்கள் இந்த விடயத்தினை பார்க்கலாம். ஒரு நல்ல விடயம். இந்த விடயம் எல்லா அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையங்களிலும் அமுல்படுத்துகின்ற போது ஒரு சிறப்பான ஒரு சட்ட ஆட்சியினை நடைமுறைப்படுத்தலாம் என்று தான் நாங்கள் இந்த இடத்தை, இந்த சம்பவத்தை வைத்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து எமது செய்தி பிரிவோடு இணைந்திருங்கள். உங்களுக்காக புதிய தகவல்களை நாங்கள் தருவதற்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.